Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் சீவீட் ஃபெர்டிலைசரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரீசெண்டாக வந்துட்டு கத்திரிக்காய் நாற்று வளர்க்குறத பற்றி வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். அதில் வந்து சீவீட் நான் வந்து யூஸ் பண்ணியிருந்ததை பார்த்துட்டு நிறைய பேர் சீவீட்னா என்ன, இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ சீவீட்னா ஒன்றும் கிடையாதுங்க, கடல் பாசி உரம். கடலில் உள்ள பாசிகள், அதுக்கப்புறம் செடிகள்லாம் இருக்கு இல்லையா, அதோட எக்ஸ்ட்ராக்டை வச்சு தயாரிக்கக்கூடியது தான் இந்த ஆர்கானிக் ஃபெர்டிலைசர். இதை நான் வந்து Amazonலேருந்து வாங்கியிருந்தேன். இது என்ன கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா கார்டன் ஜீனியஸ்ன்ற கம்பெனிலேருந்து நான் இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கியிருந்தேன். 500 ml வந்து வாங்கியிருந்தேன். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 350 ருபீஸ்னு வாங்கியிருந்தேன். ஸோ 350 ரூபாய்க்கு இது வந்து ஒர்த்தான ப்ராடக்ட் தான். ஏன்னா நம்ம ஒன்ஸ் ஒரு தடவை வாங்கிட்டோம்னாலே நம்மளுக்கு நியர்லி 1 இயர் வரைக்கும் வரும். ஏன்னா இதில் வந்து நம்ம 3 mlலேருந்து 5 ml வரைக்கும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதோடைய பயன்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சாயிலில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தும். ஸோ நம்மளுடைய மண்ணில் வந்து நுண்ணுயிர்கள்லாம் அதிகமாக இருந்தாலே நம்மளுடைய செடிகள் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு வந்து உதவியாக இருக்கும். நிறைய மொட்டுகள் வைக்கும். ஸோ அதே மாதிரி சில செடிகளில் வந்து பூக்களே வந்து பூக்க மாட்டுது, நிறைய மொட்டுகள்லேயே வந்து கொட்டி போயிடுது இல்லையா, அந்த மாதிரி செடிகளுக்கெலாம் இதை வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வந்தோம்னா நம்மளுடைய செடிகளில் வந்து அந்த மொட்டுகள் கொட்டுற பிரச்சனைகள்லாம் வந்து இல்லாமல் இருக்கும். பூக்கள் பூக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல தரமான காய்கள் வரத்துக்கும் நல்ல பழங்கள் வரத்துக்கும் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து நம்மளுக்கு உதவியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது 10 நாளுக்கு ஒரு தடவை நம்மளுடைய தோட்டத்தில் வந்து பயன்படுத்திட்டு வரும்போது நம்மளுடைய தோட்டமே வந்து பார்த்திங்கன்னா பசுமையாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு செடிகளையும் வந்து அந்த பழுப்பு நிற இலைகளையும் நீங்கள் வந்து பார்க்க முடியாது. தொடர்ந்து இதை ஸ்ப்ரே பண்ணிட்டு வரும்போது நம்மளுடைய கார்டன் வந்துட்டு அப்படியே க்ரீனிஷாக மாறிடும். ஸோ இவ்வளோ நன்மை தரக்கூடிய இந்த சீவீட் லிக்விட் ஃபெர்டிலைசரை கண்டிப்பாக எல்லார் கார்டன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணணும். இது வந்து மாடி தோட்டத்துக்கு வந்து ஒரு சிறந்த உரம்னே வந்து சொல்லலாம். ஸோ இதை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மெஷரிங் கப்போடே வந்துடுது. ஸோ அதில் வந்து நம்ம எந்தெந்த அளவு வந்து எடுத்துக்கலாம், எந்தெந்த செடிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். வெஜிடபிள் பிளான்ட்டுக்கு வந்துட்டு 3 ml per லிட்டருக்கு வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஃப்ளவரிங் பிளான்ட்டுக்கு வந்து 5 ml வந்து யூஸ் பண்ணணும். பழ மரங்களுக்கெல்லாம் வந்து 3 ml வந்து போதும். அதுக்கப்புறம் லான் அந்த கிராஸ் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து 3 ml வந்து யூஸ் பண்ணால் போதும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்துட்டு பஞ்சகாவியம், மீன் அமிலம்லாம் யூஸ் பண்ணும்போது ஸ்மெல் வரும் இல்லையா, இதில் வந்து எந்த ஒரு ஸ்மெல்லுமே வந்து கிடையாது. அதே மாதிரி இது வந்து பார்க்குறதுக்கு வந்து இந்த மாதிரி பிளாக் கலரில் இருக்கு இல்லையா, இது வந்து கையிலலாம் வந்து ஒட்டிக்குமா இல்லை ஸ்மெல் இருக்குமானா அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்து கிடையாது. ஸோ நான் வந்து கரெக்டாக 5 ml வந்து எடுத்திருக்கேன் 1 லிட்டர் தண்ணிக்கு. ஸோ இதை வந்துட்டு நல்லா தண்ணியில் வந்து கலந்துடலாம். கலந்துட்டு அதுக்கப்புறமா செடிகளுக்கு வேர் பகுதிக்கும் கொடுக்கலாம். அதே மாதிரி நம்ம செடிகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம்.
ஸோ இது வந்து நம்ம கொடுக்கறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே வந்து பார்த்துட்டோம். இது இந்த மெத்தடில் தாங்க வந்து யூஸ் பண்ணணும். புதுசாக வந்துட்டு இப்போ நாற்றுகள்லாம் வளர்க்குறோம் இல்லையா, அதுக்கு வந்துட்டு தாராளமாக இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு வரலாம். இது யூஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய செடி வந்து பசுமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த புது நாற்றுகள்லாம் நல்லா வந்து தரமாக அந்த தண்டுகள்லாம் வந்து நல்லா வந்து மொத்தமாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ கத்திரி நாற்றில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பயன்படுத்தியிருந்தேன். சில நாற்றுகள்லாம் வந்துட்டு அப்படியே ஊசி மாதிரி அந்த தண்டு பகுதி வந்து இருக்கும். அது மாதிரி இல்லாமல் இது நல்லா மொத்த மொத்தமாக நம்மளுக்கு வந்துட்டு இந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறதுனால நல்லா கிடைக்கிது. தரமான செடியாக வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. பட்டு போன என்னுடைய ரோஜா செடி கூட இதை வந்து தொடர்ந்து நான் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஸோ இதை பயன்படுத்தினதுக்கப்புறமா என்னுடைய செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வந்து பசுமையாக மாறிடுச்சு. நல்லா துளுத்து வந்ததையும் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சீவீட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு கிரானுவல்ஸாகவும் கிடைக்கிது, அதே மாதிரி நம்மளுக்கு லிக்விடாகவும் கிடைக்கிது. உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், நீங்களும் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது முழுக்க முழுக்க ஆர்கானிக் ப்ராடக்ட் தான், பயப்படாமல் நம்மளுடைய கார்டனில் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த லிக்விட் வந்து நான் Amazonல வந்து வாங்கியிருந்தேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த கிரானுவல்ஸ் வந்து நான் எஸ்ஜே ஆர்கானிக்லேருந்து வாங்கியிருந்தேன். ரெண்டுமே என்னுடைய கார்டனில் வந்து யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். நல்ல ரிசல்ட் இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வெளியிலேருந்து காசு போட்டு வாங்கி உங்களுடைய கார்டனுக்கு வந்து யூஸ் பண்ண வந்து விருப்பம் இல்லையா, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆற்று பகுதியிலையோ இல்லை கடல் பகுதியிலையோ நமக்கு வந்து பாசி வந்துட்டு அந்த கரை ஓரமாக வந்துட்டு ஒதுங்கி போயிருக்கும் பாருங்கள். அதை வந்து எடுத்துகிட்டு வந்து நல்லா காய வச்சு பவுட்ராக்கி வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சு அதையும் நம்மளுடைய செடிகளுக்கு வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தாலும் நம்மளுடைய செடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஈல்டு வந்து கொடுக்கும், நல்லா பசுமையாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடையும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்னையோட வீடியோ டெஃபினட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.